அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய நான்கு கிரகங்களுடைய இணைவால் அடுத்த ஏழு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. எந்த விதியாலும் மாற்ற இயலாது. அந்த வகையில இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில முக்கிய ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிப்பதாலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு உரிய செவ்வாய் தனது சொந்த ராசியில் சஞ்சரிப்பது நல்லது என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக உங்களுடைய உடலில் இருந்த சோம்பல்கள் மறைந்து புதிய உற்சாகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இடம் வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்களில் ஆதாயம் இருக்குங்க. புதிதாக நிலம் வாங்க வேண்டும் அல்லது வீடோ மனையோ வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினருக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. தொழிலில் நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடங்கள் நல்ல விற்பனையாகி லாபம் கிடைக்குங்க. அதே போல ரியல் எஸ்டேட் தொழிலில் ஆதாயமும் ஏற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல எழுத்தாளர்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்குதுங்க. நண்பர்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவிகரமாக அமையிருக்கிறாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி எடுத்த முயற்சிகள்ல நீங்கள் வெற்றி பெற இருக்கீங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தந்த வழி உறவில் இருந்த கருத்து வேறுபாடுகள் முடியுங்க. அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான முயற்சிகள்ல குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. திருத்தல தரிசனம் உண்டுங்க. கடன்கள் அடைபட இருக்குது. கலைத்துறையில் ஆதாயம் நல்லபடியாகவே உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா மகர ராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்க மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முயற்சிகள்ல சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருப்பதால் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல புத்திரபாக்கிய யோகம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதியுதுங்க. எனவே தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. தொகை வரவு திருப்தி தருங்க. தாமதப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நடைபெற இருக்குது. சேமிப்பு உயர இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செல்வ நிலை என்பது, அதாவது பொருளாதார ரீதியான முன்னேற்றம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வீடு இடம் வாங்குவதிலும் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. உத்தியோகத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாம தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரனுடைய நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. போராட்ட நிலை மாறுங்க. புகழ் மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவீங்க. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் அகலக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. பெண் வழி பிரச்சனைகள் அகல இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. அதே போல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் புதனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அவர்களின் மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் பலன் தரும் விதமா அமைய இருக்குது. அது மட்டும் இல்லாம தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகல இருக்குதுங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு பெற்றோர் உறுதுணையாக இருப்பாங்க. கொடுத்த கடன்கள் வசூலாகி மகிழ்ச்சியை தருங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை நீங்கள் பெற இருக்கீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க.
மாற்றம் மற்றும் நிறுவன மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தனது சொந்த ராசியான மேச ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்துங்க. உற்சாகத்தோடு பணிபுரிவீங்க. இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. லாபாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்பனையாகி நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. நடக்கும் தொழிலை விரிவுபடுத்த நண்பர்கள் ஒத்துழைப்பு செய்வாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு அதிக முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா அமைய இருக்குது. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்த பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மனதிற்கு இதமான செய்தி வருங்க. அதே போல வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாற்றினத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்க இருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாக இருக்குதுங்க. சுய தொழில் செய்யும் பெண்மணிகளுக்கு யோகமும் வருமானமும் பெருகக்கூடிய ஒரு தருணம் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளும் சிக்கல்களும் உண்டுங்க. சில வினோதமான பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இருந்தாலும் அது உங்களை பாதிக்காது. வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சூரியனுடைய நிலை உங்களுக்கு ஏற்படும் சில ஆரோக்கிய இடைஞ்சல்களை காட்டுதுங்க. அதனால உஷ்ண பாதிப்புகள் மற்றும் ஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால இது மாதிரியான விஷயங்கள்ல அதிக கவனத்தோடும் வெளியில் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதையும் குறைத்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை இயன்றளவு வாங்கி கொடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.